வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். செய்திகள் வாசிப்பது ராம்சுந்தர் காந்தரூபன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்க ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு எழுந்துள்ள குற்றச்சாட்டு. தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகளுக்காக எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. ரணிலினாலேயே நாட்டை கட்டியெழுப்ப முடியும் ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ் அமைப்பாளர். தேர்தல் முடிவடைந்து இரண்டு வாரங்களில் காத்திருக்கும் நற்செய்தி. நாடு முழுவதிலும் உள்ள மதுபான சாலைகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். வவுனியாவில் கோர விபத்து, பரிதாபமாக இருவர் உயிரிழப்பு. யாழில் குப்பி விளக்கு தீப்பற்றி மூதாட்டி மரணம். இன்றைய வானிலை முன்னறிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். அரசாங்க ஊழியர்களுக்கு தபால் மூல வாக்களிப்பு நெருங்கிய போது சம்பள அதிகரிப்பை அறிவித்தமையானது தேர்தல் சட்டங்களை மீறும் செயல் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குறித்த குற்றச்சாட்டானது தேர்தல் வன்முறைகளை கண்காணிப்பதற்கான நிலையத்தின் தலைவர் பேராசிரியர் அர்ஜுன பராக்கிரமவால் முன்வைக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தல் வன்முறைகள் தொடர்பாக எங்களிடம் நூற்று இருபத்தைந்து முறைப்பாடுகள் உள்ளன. ஆனால் முப்பது முறைப்பாடுகள் மட்டுமே தேர்தல்கள் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அரச அதிகாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டு இந்த தேர்தலின் தன்மையை கூட மாற்ற முடியும். வாகன இறக்குமதி தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானம் தொடர்பாக ஐந்து அரச ஊழியர்கள் பணி இடைநிறுத்தப்பட்டனர். வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள அரச ஊழியர்களுக்கு கொடுப்பனவு வழங்காமல் தபால் வாக்களிப்பு திகதி நெருங்கிய போது கொடுப்பனவுகளை வழங்குவதன் மூலம் தேர்தல் சட்டங்களும் மீறப்படுகின்றன. பட்ஜெட்டில் வாகன இறக்குமதி குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை என பேராசிரியர் அர்ஜுன பராக்கிரம குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்காக விசேட தொடருந்துகளை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு கோட்டைக்கும் காங்கேசன் துறைக்கும் இடையில் விசேட தொடருந்துகளை இயக்குவதற்கு தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் அன்று தொடருந்து நேர அட்டவணை வழமை போன்று நடைமுறைப்படுத்தப்படும் என தொடருந்து பிரதி பொது முகாமையாளர் நந்தன இண்டிபோலகே குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு அடுத்த நாள் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நீண்ட தூர தொடருந்துகள் சேவையில் ஈடுபடும் எனவும் குறுகிய தூர தொடருந்துகளில் சில குறைப்புகள் ஏற்படக்கூடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவே வெற்றி பெறுவார் என்றும் அவரினாலேயே நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ் தீவக அமைப்பாளர் சுவாமிநாதன் பிரகலாதன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மத இனபேதங்கள் கடந்த ஒரு தலைவராக ஐம்பது வருடங்கள் தனது அரசியல் வாழ்க்கையை ரணில் விக்ரமசிங்க கழித்துள்ளார். இந்த நிலையில் அவர் தனது நாட்டின் நலனுக்காகவும் மக்களின் நலனுக்காகவும் தனது கட்சியை விட்டு சுயேட்சை வேட்பாளராக தேர்தலில் போட்டியிடுகிறார். எனவே தமது உணர்வுகளை புரிந்து கொண்ட ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது வாக்குகளை அளிக்குமாறு மக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு வாரங்களுக்குள் நாடு உத்தியோகபூர்வமாக பங்குரோத் நிலையில் இருந்து வெளியேறும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். காலியில் நேற்று இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா பொதுக்கூட்டத்தின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் அங்கு தெரிவித்ததாவது, I M F, உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி ஆகியவற்றுடன் நான் கலந்துரையாடினேன். எங்களை போன்ற நடுத்தர வருமானம் கொண்ட நாட்டிற்கு ஏற்ற ஒரு ஒப்பந்தத்தை எட்டினோம். இப்போது வங்குரோத் நிலையை அகற்ற மூன்றாவது குழுவுடன் ஒப்பந்தம் செய்ய வேண்டும். அந்த தனியார் பங்குகளும் நாளைக்கு முடிவடையும். நான் இந்த நாட்டின் வங்குரோத் நிலையை நீக்கும் அதிகாரப்பூர்வ நிலையை அடைந்து விட்டேன். இந்த விடயங்களை மாற்ற மாட்டோம் என I M F மேலாண்மை இயக்குநர் கூறினார். தேர்தல் முடிவடைந்து இரண்டு வாரத்தில் அவர்கள் இந்த வேலை திட்டங்களை நிறைவு செய்து விடுவார்கள் என்றார். நாடு முழுவதிலும் உள்ள உயர்தர நட்சத்திர ஹோட்டல்கள் மற்றும் வில்லாக்களில் வசிக்கும் சுற்றுலா பயணிகள் தவிர தேர்தல் வார இறுதியில் மதுபானங்களை விற்பனை செய்வது ஹலால் திணைக்கள தவிசாளரின் உத்தரவின் பேரில் தடை செய்யப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை ஹலால் திணைக்களம் நேற்றைய தினம் வெளியிட்டுள்ளது. அதன்படி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி சனிக்கிழமை மற்றும் இருபத்தி இரண்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரண்டு தினங்களில் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மதுபான விற்பனை நிலையங்களை மூடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இருப்பினும் மூன்று நட்சத்திர வகுப்பு வரம்பிற்கு அப்பால் உள்ள சுற்றுலா ஹோட்டல்கள் மற்றும் வில்லாக்கள் மேற்கண்ட உத்தரவிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டு குறிப்பிட்ட காலத்தில் தங்களுடைய விருந்தினர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு சேவை செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஹலால் திணைக்களத்தின் அவசர தொலைபேசி இலக்கமான ஒன்று ஒன்பது ஒன்று மூன்று ஹலால் கட்டளை சட்டத்தை மீறும் சந்தர்ப்பங்கள் தொடர்பில் பொதுமக்கள் முறைப்பாடுகள் மற்றும் தகவல்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும் என ஹலால் திணைக்களத்தின் பேச்சாளர் சன்ன வீரக்கொடி தெரிவித்துள்ளார். வவுனியா ஓமந்தை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குறித்த விபத்தானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஓமந்தை பன்றிக்கெய்த குளம் பகுதியில் இருந்து வவுனியா நோக்கி மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த இருவர் ஓமந்தை எரிபொருள் நிலையத்திற்கு அண்மையில் சென்று கொண்டிருந்த போது வீதியில் நின்ற ஒருவருடன் மோதியதில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து விபத்தில் பலத்த காயமடைந்த இருவரும் வீதியில் சென்றவர்களால் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இருப்பினும் அவர்கள் ஏற்கனவே மரணமடைந்துள்ளதாக வைத்தியசாலை தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து சம்பவத்தில் ஓமந்தை பன்றிக்கெய்தகுளம் பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய சங்கீதன் என்பவரும் மற்றும் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய யோகராசா என்பவருமே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பாக ஓமந்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் குப்பி விளக்கின் மூலம் உடலில் தீப்பற்றி மூதாட்டியொருவர் உயிரிழந்துள்ளார். கிளாலி எழுதுமட்டுவாழ் பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி எட்டு வயதுடைய மூதாட்டியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த பதினாறாம் தேதி மூதாட்டி வெளியே செல்வதற்கு குப்பி விளக்கினை பயன்படுத்தியுள்ளார். இதன்போது திடீரென அவர் மீது தீப்பற்றியது. இந்நிலையில் உடனடியாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. நாட்டின் பல பகுதிகளில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய கிழக்கு மற்றும் மூவா மாகாணங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலிய மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு நாற்பது தொடக்கம் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். அரசாங்க ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு எழுந்துள்ள குற்றச்சாட்டு. தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகளுக்காக எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. ரணிலினாலேயே நாட்டை கட்டியெழுப்ப முடியும் ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ் அமைப்பாளர்.
தேர்தல் முடிவடைந்து இரண்டு வாரங்களில் காத்திருக்கும் நற்செய்தி. நாடு முழுவதிலும் உள்ள மதுபான சாலைகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். வவுனியாவில் கோர விபத்து, பரிதாபமாக இருவர் உயிரிழப்பு. யாழில் குப்பி விளக்கு தீப்பற்றி மூதாட்டி மரணம். இன்றைய வானிலை முன்னறிவிப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.